வணக்கம். holland tamilan வலையொலி இலங்கை செய்திகள் வாசிப்பவர் எட்மண்ட் ஜேசுதாஸ். ஆஸ்மா நோயால் அதிகம் பாதிக்கப்பட்ட உலக நாடுகளில் இலங்கை முன்னிலையில் உள்ளதாக இலங்கை சுவாச நோய் நிபுணர் சங்கத்தின் தலைவர் வைத்தியர் நிரஞ்சன் திசநாயக்கா தெரிவித்துள்ளார். நாட்டில் மொத்த சனத்தொகையில் பத்து முதல் பதினைந்து சதவீதமானவர்கள் ஆஸ்மா நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த நோய் சிறுவர்கள், இளைஞர்கள் மற்றும் முதியோர்களின் பெருமளவில் மன மற்றும் உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கிறது என சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே ஆஸ்மா நோயை உரிய முறையில் கட்டுப்படுத்தப்படாவிட்டால் அது மரணத்துக்கு கூட வழிவகுக்கும் என தெரிவித்தார். தொண்ணூறு சதவீதமான ஆஸ்மா நோயாளர்களை இலகுவாக மிகவும் குறைந்த செலவில் மருந்துகளால் கட்டுப்படுத்த முடியும் என வைத்தியர் வலியுறுத்தியிருக்கின்றார். உலக அளவிய ரீதியில் ஒவ்வொரு ஆண்டும் சுமார்
ஐந்து லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என தெரிவிக்கப்படுகிறது.
உலக ஆஸ்துமா தினம் மே ஏழாம் தேதி வருகின்ற நிலையில் அன்று சுவாச நோய் நிபுணர்கள் சங்க சார்பில் விழிப்பு உணர்வு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். இத்துடன் இன்றைய holland tamilan வலையொலி செய்திகள் முடிவடைகின்றது. மீண்டும் மறு செய்திகளோடு சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது என்றும் உங்கள் அன்புடன் எட்மண்ட் ஜேசுதாஸ். நன்றி, வணக்கம். ஆம், எம் அன்புக்குரிய ஒல்லாந்து தமிழ் நேயர்களே, நீங்கள் கேட்டும் பார்த்துக் கொண்டிருக்கும் ஒல்லாந்து செய்திகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்துங்கள். எங்கள் அன்புக்குரிய நேயர்களே.